அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வந்து ஒரு ஃபுட் ரிலேட்டடான ஒரு பதிவு. இந்த கீரை பாருங்கள், இது வந்து chakravarthy keerai. என்னென்னா அரசருக்கெல்லாம் அரசர், அதான் வந்து சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. ஸோ கீரைகளுக்கெல்லாம் அரசர், அந்த அளவுக்கு வந்து நிறைய சத்துக்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கீரை. chakravarthy keerai அப்படின்னு சொன்னோன்னா எல்லா கீரையுமே வந்து தண்டுக்கீரை, பாலாக்கீரை, சிறுகீரை அது எல்லாமே வந்து ரெகுலராக கிடைக்கும். பட் இந்த chakravarthy keerai வந்து ஒன்ஸ் இன் அ வைல் அந்த மாதிரி தான் கொண்டு வராங்க. இன்றைக்கி கொண்டு வந்தோடனே இந்த பதிவு போடணும்னு சொல்லிட்டு இதை வந்து கீரை கூட்டு வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். என்னென்னா பருப்போடு சேர்ந்து அதிகமாக வேக விடக்கூடாது. பருப்பு நம்ம பூண்டு, வெங்காயம், தக்காளி, ஜீரகம், அப்புறம் வேணுங்கிற அளவுக்கு பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டதுக்கப்புறம் பருப்பு வந்து துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு இது வேணால் எடுத்துக்கலாம். துவரம்பருப்பை போடும்போது கொஞ்சம் விசில், ஒரு மூணு விசில் நாலு விசில் அந்த மாதிரி. பாசிப்பருப்புக்கு ஒரு விசிலே போதும். அதை இறக்குனதுக்கப்புறம் இந்த கீரையை வந்து நல்லா ஆஞ்சி எடுத்துட்டு கழுவிட்டு அது வந்து கீரையை சும்மா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட மேக்ஸிமம் அதிகமான டைம் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மட்டும் அந்த நம்ம இறக்கி வச்சு அந்த பருப்பில் இதை போட்டுட்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கு உடனே வந்து நம்ம கடுகு, உளுந்தம்பருப்பு அந்த மாதிரி தாளி தாளிக்கிறதுக்கு வச்சுருப்போம்ல, தாளிப்பு வடம் அந்த மாதிரி தாளித்து கொட்டிட்டா போதும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கீரை, டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்போ வந்து அந்த மக்கள்லாம் வந்து வாங்கி சாப்பிட முடியாத அளவுக்கு இது காஸ்ட்லியாக இருந்திருக்கும். அப்புறம் வந்து அவங்களுக்கு அரசர்களுக்கும் சக்கரவர்த்திகளுக்கும் மட்டும் நிறைய மக்களையெல்லாம் வந்து பராமரிக்கிறதுக்கு, அதுக்காக வந்து அவங்களுக்கு நிறைய தெம்பு வேணும் அப்படின்றதுக்காக இந்த கீரை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய சத்துக்கள் நிறைந்த கீரை, கட்டாயமாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.